அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். எண்டோஸ்கோபிக் ப்ரொசீஜர், அதாவது வாய் வழியாக நம்மளுடைய இரைப்பை மற்றும் உணவு குழாய், முன் சிறுகுடல் இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர். இந்த எண்டோஸ்கோப் ப்ரொசீஜர் பார்க்கறதுனாலேயே அல்சர் வந்துடும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இதை பார்க்கறதுக்காக பயப்படுறாங்க நிறைய பேர். எண்டோஸ்கோப் ப்ரொசீஜர்னால வேறு ஏதேனும் காம்ப்ளிகேஷன் வந்துருமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் எண்டோஸ்கோப் ரொம்ப அடிக்கடி அடிக்கடி போய் எடுத்துக்கிறாங்க. எனவே இந்த பதிவில் எண்டோஸ்கோப் யாரெல்லாம் எடுக்கலாம், எடுக்க வேண்டாம், இதனால் என்ன பாதிப்பு வரும் வராது அப்படிங்கிறத பற்றி, எவ்வளோ நாள் இடைவெளியில் நம்ம எடுக்கணும், இதனால் என்ன பெனிஃபிட், என்ன பயன் கிடைக்குது எண்டோஸ்கோப்னால அப்படிங்கிறத பற்றி ரொம்ப சிம்பிளாக ஷார்ட்டாக நம்ம பேச போகிறோம். முழு வீடியோ பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அப்பர் ஜிஐ எண்டோஸ்கோப், அதாவது மேல் ஜீரண மண்டலத்துக்குள் சென்று பார்க்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர். இதனால் என்ன பெனிஃபிட்னு முதல்ல நான் சொல்கிறேன். இந்த எண்டோஸ்கோப் ஒரு அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பு, அற்புதமான ஒரு மெடிக்கல் சயின்டிஃபிக் இன்வென்ஷன். இதனால் என்ன நமக்கு பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம வெளியிலிருந்து பார்க்க முடியாத நிறைய விஷயங்களை நம்ம ஜீரண மண்டலத்துக்கு உள்ளே போய் நம்ம பார்க்க முடியும். ஏனென்றால் மற்ற உறுப்புகள்லாம் திக்கான ஆர்கன்ஸ். இப்போது லங் இருக்குது அப்படின்னா லங் வந்துட்டு ஒரு ஒரு திக் ஆர்கன், லிவர்னா லிவர் ஒரு திக் ஆர்கன், கிட்னினா கிட்னி ஒரு திக் ஆர்கன். அதுக்கு உள்ளே போய் பார்க்கணுன்றது இல்லை. ஆனால் நம்ம ஜீரண மண்டலம் வந்து ஒரு ஹாலோ டியூப். இது இது வந்து ஒரு பைப். இங்கேருந்து உணவு குழாய், இரைப்பை, அதுக்கப்புறம் முன் சிறுகுடல், சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், கம்ப்ளீட்டாக இது ஹாலோ டியூப். உள்ள இட இடம் இருக்கக்கூடிய ஒரு டியூப். அப்படிங்கிறதுனால நம்ம மேலே மட்டும் பார்த்து நோய் கண்டறிய முடியாது, உள்ளே போய் பார்த்தும் நோய் கண்டறிய வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா உள் சுவர் உள் பக்கத்தில் நோய் வரலாம். அப்போ அது ஒரு நார்மல் மேலே பார்க்குற ஒரு அல்ட்ராசோனோகிராம்லேயோ அல்லது scan or C T scan, M R I இதிலெல்லாம் கண்டறிய முடியாத கூட எண்டோஸ்கோப் மூலமாக ரொம்ப தெளிவாக நம்ம பார்க்க முடியுது. ஒன்று. ரெண்டாவது, எண்டோஸ்கோப் போடுறதுனால வெறுமனே ஃபோட்டோ மட்டும் எடுக்கிறதில்ல, ஒரு ரியலிஸ்டிக் இமேஜ் நமக்கு உள்ள எக்ஸாக்டாக என்ன இப்போ இருக்குது அப்படிங்கிற ஒரு ரியலிஸ்டிக் இமேஜ் நமக்கு கிடைக்குது. ஒரு வீடியோவிலையும் பார்க்க முடியுது டாக்டர் பார்க்கும்போது, ப்ளஸ் அது அடுத்தடுத்த டாக்டருக்கு அந்த ப்ரொசீஜர் அந்த ரிப்போர்ட்ஸ் போகும்பொழுது ஓகே இவங்களுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற ரியலிஸ்டிக்காக இமேஜாக பார்க்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ரெண்டாவது, எண்டோஸ்கோப் வெறுமனே டயக்னோஸ்டிக் ப்ரொசீஜராக மட்டும் இல்லாமல், நோய் அறிதலுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய நேரங்களில் ட்ரீட்மெண்ட்டுக்கே இது பயன்படுது. எதுக்காகனா உள்ளே ஏதாவது ப்ளீடிங் நடக்குது அப்படின்னா அந்த ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ண முடியும். உள்ளே ஏதாவது கட்டிகள்னால் எண்டோஸ்கோபிக் ப்ரொசீஜர் மூலமாக மைனர் எண்டோஸ்கோபிக் சர்ஜரிஸ் பண்ண முடியுது. உள்ளே ஏதாவது ஃபுட் பார்ட்டிகல் சோக்கிங் இருக்குது, ஒரு எக்ஸ்டர்னல் பார்ட்டிகல் உள்ளே போய் விழுந்துருச்சு, ஒரு குழந்தைகளாக இருக்கிறாங்க, ஏதோ ஒன்று தேவையில்லாத முழுங்கிட்டாங்க, எடுக்கணும் அப்படின்னா அந்த எண்டோஸ்கோபிக் ப்ரொசீஜர்னால அந்த அந்த விஷயத்தை எடுக்க முடியும்.
இந்த மாதிரி எண்டோஸ்கோப்னால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இவ்வளோ நேரம் எண்டோஸ்கோப்னால பயன்கள் பார்த்தோம். இப்போ எண்டோஸ்கோப் ப்ரொசீஜர் பண்ணுறதுனால என்ன நோய்களை நம்ம கண்டறிய முடியலாம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமாக early stages of cancers and tumours வந்து எண்டோஸ்கோப்பில் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். நிறைய நேரங்களில் கேன்சர்லாம் ரொம்ப முற்றிய நிலையில் இருக்கும்பொழுது தான் நம்ம கண்ணுக்கே வருது, நம்ம நம்ம உடம்புக்கே தெரிய வருது. அப்படி இருக்கும் பொழுது தொடர்ச்சியான வயிறு வலி எனக்கு இருந்துகிட்டே இருக்குது, வயிறு உபசம் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற நிறைய நபர்கள் போய் எண்டோஸ்கோப் பண்ணும்போது உள்ள கட்டிகளை ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. எனவே இந்த மாதிரி ஒரு லைஃப் த்ரெட்டனிங் கண்டிஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ஏர்லியாக கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ட்ரீட் பண்ணுறதுக்கும் பேஷண்ட் வந்துட்டு அவங்களோட ரிசல்ட் ரொம்ப அவுட்கம் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு எண்டோஸ்கோபி ப்ரொசீஜர் அற்புதமான இன்வென்ஷன். இது தவிர சிம்பிளாக உள்ளே இருக்கக்கூடிய அல்சர்ஸ் கண்டுபிடிக்கலாம், உள்ள நிறைய ஆசிட் செக்ரேட்டாக இந்த வால்வு தளர்ச்சி இருக்கான்னு பார்க்கலாம், ஹைட்டஸ் ஹெர்னியா இருக்கான்னு பார்க்கலாம், முன் சிறுகுடலில் புண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அங்கேருந்து பயாப்சி எடுக்கலாம், அங்கேருந்து டிஷ்யூஸ் எடுத்து நம்ம லே சாம்பிள் அனுப்பி கிருமிகள் ஏதாவது இருக்கா, குறிப்பாக ஹெச் பைலோரி கிருமி ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி காமன் கண்டிஷன்ஸ், கேன்சர்ன்றது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு கண்டிஷன், ஆனால் இந்த மாதிரி காமனாக பொதுவாக ட்ரீட்டபிள் கண்டிஷன்ஸ் இதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கும் எண்டோஸ்கோப் முக்கியமாக பயன்படுது. எனவே எண்டோஸ்கோப் அப்படிங்கிறது அற்புதமான ஒரு ஒரு விஷயம். அதை வந்து நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இப்போ யாரெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னா அஞ்சு விஷயங்கள் நான் சொல்கிறேன். இவங்க இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் எண்டோஸ்கோப் பண்ணலாம். நம்பர் ஒன், ரொம்ப தொடர்ச்சியான வயிற்று வலி இருந்துகிட்டே இருக்குது, குறிப்பாக மேல் வயிற்று வலி தொடர்ச்சியாக மாத கணக்கில் இருக்குது. நீங்கள் உங்களோட டாக்டர்லாம் போய் பார்க்குறீங்க, மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க, கொடுத்தும் மருந்து கொடுத்தாலும் கண்ட்ரோலே ஆகலை, வேறு வழியே இல்லை அப்படின்னா அப்போது உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்குறதுக்காக எண்டோஸ்கோப் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், மேலே பார்க்குற ஸ்கேனும் நீங்கள் பண்ணிட்டீங்க, அல்ட்ராசோனோகிராம் ஸ்கேனும் பண்ணிட்டீங்க, ஆனால் அந்த ஸ்கேன்லேயும் எனக்கு பெருசாக தெரியல, அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்லேயும் எனக்கு தெரியல அப்படின்னா அப்போ நீங்கள் எண்டோஸ்கோப் போட்டு பார்க்கலாம். If your doctor suggest, உங்கள் டாக்டர் சொன்னார்னா நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ரெண்டாவது, தொடர்ச்சியான வாமிட்டிங், வாந்தி இருந்துகிட்டே இருக்குது, எந்த உணவுமே உள்ள தங்கலை, வாந்தி குறைப்புக்கான மருந்து சிகிச்சைலாம் எடுத்தாலும் கட்டுப்படலை அப்படின்னும் பொழுது எண்டோஸ்கோப் போட்டு பார்க்கலாம். மூணாவது விஷயம் bleeding, upper G I bleeding. Vomit பண்ணும் பொழுது எனக்கு தொடர்ச்சியாக ரத்தம் வருது, பிளட் ஸ்பாட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஒரு நாள் வந்தால் பரவாயில்ல, ரெண்டு நாள் வந்து அப்புறம் அரெஸ்ட் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வாமிட் பண்ணும்போது த்ரோட்டில் இங்கே ஏதாவது டிஷ்யூ டேமேஜ் ஆனால் கூட வரும், அதுவே நின்றும். ஆனால் அது தவிர கண்டினியூ எனக்கு வாமிட்டிங்கில் பிளட் வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எண்டோஸ்கோப் போட்டு பார்த்து கண்டுபிடிக்க முடியும். நான்காவது, வயிறில் ரொம்ப கட்டியாக ஹெவியாக திம்முன்னு இருக்குது, அதுக்கான மருந்துகள் கேஸ்ட்ரிக் மெடிசன்ஸோ இல்லை ஒரு ஆன்டாசிட்ஸோ சாப்பிட்டாலும் எனக்கு கேட்கவே இல்லை, சில மாதங்களாக தொடர்ச்சியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எண்டோஸ்கோப் போட்டு பார்க்கலாம். அஞ்சாவது விஷயம், ஏதாவது உங்களுக்கு தொடர்ச்சியாக வயிற்று பகுதியில் ஏதாவது ஒன்று பண்ணுது, இந்த நீங்கள் சொன்ன எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, எனக்கு வாமிட்டிங் வரல, பெயின் இல்லை, எரிச்சல் இல்லை, இதெல்லாம் எதுவும் இல்லை, ஆனால் ஏதோ வயிற்றுல ஏதோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட் எனக்கு இருக்குது, அதுக்கான மருந்துகள் கொடுத்தாலும் எனக்கு கேட்கல அப்படின்னா அது என்ன தான் இருக்குன்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்காக அப்பர் ஜிஐ எண்டோஸ்கோப் கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம்.
இந்த ஐந்து காமன் ஃபேக்டர்ஸ் நம்ம எண்டோஸ்கோப் பண்ணலாம் அப்படின்றதுக்கு. ரெண்டாவது, எண்டோஸ்கோப் பண்ணுறதுனால வேறு பிரச்சனை வந்துருமானா, எண்டோஸ்கோப்னால எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா எண்டோஸ்கோப்னு ஒரு சாதாரண ஒரு ஃபைப்ரோ ஆப்டிக் கேமரா, ஒரு வீடியோ கேமரா இருக்கும், ஒரு லைட் இருக்கும், ஒரு டியூப், ஒரு சின்ன டியூப் நம்ம வாய் வழியாக உள்ளே போயிட்டு திரும்ப வெளியில் வந்துட போகுது. அது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வேணா இருக்கும். உள்ளே நுழையும் பொழுது, வெளியிலேருந்து ஒரு டியூப் வாய்க்குள்ளே போகும்பொழுது ஒரு சின்ன அசௌகரியம் இருக்கும். அதுவும் உங்களுக்கு அந்த அசௌகரியம் இல்லாத அளவுக்கு ஸ்ப்ரேலாம் பண்ணி கொஞ்சம் கம்ஃபர்ட் பண்ணி தான் பண்ணுவாங்க. எனவே எண்டோஸ்கோப்னாலேயே பிரச்சனை வந்துடுதுன்னு சொல்கிறாங்க சார், யூடியூப்பில் சொன்னாங்க சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பட் யாருக்கு பண்ண தேவையில்லை, யாருக்கு பண்ணணும் அப்படின்னா நான் சொன்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்குது, உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். அதனால எந்த பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. யார் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒருத்தர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரார், எண்டோஸ்கோப் ஐ மீன் அல்சருக்கு. அப்போ ஒரு எண்டோஸ்கோப் போட்டிருக்காரு. ஒரு ஒரு மாத சிகிச்சைக்கு அப்புறம் அவர் மீண்டும் ஃபாலோ பண்ணவே இல்லை. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதே நபர் திரும்ப ஒரு ஃபோனில் கன்சல்டேஷனுக்காக வரார். என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மாதம் மருந்து அதையும் நான் ப்ராப்பராக எடுக்கலை, எந்த டயட்டும் நான் ஃபாலோ பண்ணலை, ஆனால் ஸ்டில் எனக்கு அதே பிரச்சனை இருக்குது, அந்த வயிறு எரிச்சல் இருக்குது, வயிறு வலி இருக்குது, இது எல்லாமே எனக்கு இருக்குது. இப்போ நான் திரும்ப போய் எண்டோஸ்கோப் போடுவா அப்படின்னு கேட்குறார். இவர் எண்டோஸ்கோப் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு போட்ட எண்டோஸ்கோப்பில் இவருக்கு அல்சர் இருக்குது. அப்போ அந்த அல்சர் இவர் ட்ரீட் பண்ணவே இல்லை, மெடிசனும் ப்ராப்பராக எடுக்கலை, குறைந்தபட்சம் ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் தொடர் சிகிச்சை எடுக்கணும், அது பண்ணலை. ரெண்டாவது உணவை பற்றியும் ஃபாலோ பண்ணணும், அதையும் பண்ணல. எதுவுமே பண்ணாமல் மூணு வருஷம் கழித்து எனக்கு ப்ராப்ளம் இருக்குது, நான் மீண்டும் எண்டோஸ்கோப் போடவா அப்படின்னா கண்டிப்பாக போட தேவையில்லை. ஏனென்றால் நீங்கள் முறையான சிகிச்சை எடுத்து இருந்தாலும் எனக்கு வலி எரிச்சல்லாம் தொடர்ச்சியாக இருக்குன்னா ஒரு இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை ஒரு ஃபாலோ அப் எண்டோஸ்கோப் பண்ணி பார்க்கலாம். ஒரு நபருக்கு தொடர்ச்சியாக இருக்குது, ஃபஸ்ட் எண்டோஸ்கோப்லேயே ப்ராப்ளம் சிவியராக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அடுத்தடுத்த எண்டோஸ்கோப்பில் அவரோட ப்ராப்ளத்தோட ப்ராக்ரஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு டூ இயர்ஸ் ஒன்ஸ் உங்கள் டாக்டர் சஜஸ்ட் பண்ணாங்கன்னா போடலாம். மற்றபடி அடிக்கடி எண்டோஸ்கோப் போடுறதுனால எந்த பெனிஃபிட்டும் இல்லை, எந்த நன்மையும் கிடையாது. ஏன்னா எண்டோஸ்கோப் அப்படிங்கிறது குறிப்பாக அல்சர் பேஷண்ட்டுக்கு அந்த நோயின் தீவிரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான தவிர போடுறதுனாலே நோய் குணமாகாது. அல்சர் குணமாகணும்னா நீங்கள் சிகிச்சை மற்றும் உணவு தான் ஃபாலோ பண்ணணும். எனவே அடிக்கடி எண்டோஸ்கோப் போடுறதும் தப்பு. அதே சமயத்தில் ரொம்ப நாள் எனக்கு பிரச்சனை இருக்குது, பட் எண்டோஸ்கோப்னாலே எனக்கு பயம், யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க எண்டோஸ்கோப் பாதிப்பு வந்துடும் அப்படின்னு, அதனால் நான் போடாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதும் தவறு. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அல்சர் சம்மந்தமாக ஏற்கனவே நம்ம more than twenty to fifty வீடியோஸ்க்கு மேலே நம்ம வந்து டயட்டு என்ன மருந்து எடுக்கணும், என்ன எடுக்கக்கூடாது எல்லாமே டீட்டெயிலாக போட்டிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட் வந்து நீங்கள் சேனலுக்குள்ளே போய் பார்த்தா தெரியும். அந்த சில வீடியோஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் பாருங்கள். எண்டோஸ்கோப் ப்ரொசீஜர் சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்டில் கேளுங்க. எண்டோஸ்கோப்புக்காக என்ன தொடர்பு கொள்ள வேண்டாம், நான் எண்டோஸ்கோப் டாக்டர் கிடையாது. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற வயிறு மற்றும் குடல் டாக்டர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த அஞ்சு பிரச்சனைகள் இருந்ததுன்னா நீங்கள் அவங்கள பார்த்து எண்டோஸ்கோப் எனக்கு போட்டுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு போடுவாங்க. எனவே நம்மளுடைய குடல் நலம் தான் உடல் நலம், வயிறு தான் நம்மளுடைய உயிர், அதை மறந்துடாதீங்க. எனவே அந்த ஹெல்த்தை பராமரிக்கிறதுக்கு ஏற்கனவே பல வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கிறோம், அதில் இது ஒன்றா இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.